வணக்கம். ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து திருமண தடை, பொருளாதாரத்தில் தடை அல்லது சொந்த வீடு அமைவதில் தடை, இப்படி வாழ்க்கை முழுவதும் பல்வேறு தடைகளை சந்திச்சுட்டு வந்துட்டுருப்பாங்க. இதுக்கு முன்னோர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களால் இது நிகழும். ஒரு ஜாதகத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பனிரெண்டாவது வீட்டில் இருந்தாலும், ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பனிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும், இவர்களுடைய தந்தை வழியில் வாழ்ந்த முன்னோர்கள், இவர்களுடைய தந்தை வழியில் வாழ்ந்த முன்னோர்கள் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இல்லை. அப்போ இவங்க யாருக்கும் நல்லது பண்ணியிருக்க வாய்ப்புகள் இல்லை. ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் சந்திரனும் ஆறாம் அதிபதியுடன் சந்திரனும் இருந்தால் இவங்க அம்மா, அம்மாவோட அம்மா, அம்மா வழியில் மூத்த பெண்கள், அப்போ அம்மா வழியில் வாழ்ந்த பெண்கள் யாரும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தவில்லை. அப்போ ஆறில் சந்திரன் இருந்தாலும், ஆறாம் அதிபதியுடன் சந்திரன் இருந்தாலும் தாய் வழியில் முன்னோர்கள் சுகமாக இல்லை. இப்போ இதுக்கு நம்ம எப்பவும் சொல்லக்கூடிய எளிமையான வழிபாடு நிரந்தர வெற்றி. அப்போ இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வழிபாடு செய்ய சொல்லி பல வீடியோக்களை சொல்லிட்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக சூரியனோட நட்சத்திரமாகிய அனுஷம் பூசம் நட்சத்திரம், குருவோட நட்சத்திரமாகிய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்தது ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம். அடுத்தது செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் வரும் அமாவாசை நாளில், இந்த நட்சத்திரமும் அமாவாசையும் இணைந்து வரும் நாளில் ஏதாவது ஒரு ஆத்தோரத்தில் இறந்து போன முன்னோர்களுக்கு உங்களுடைய வழக்கப்படி திதி தர்ப்பணங்களோ அல்லது உங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு உங்களுடைய வம்சத்தில் எப்படி முன்னோர்கள் வழிபாடு செய்தீர்களோ அப்போ அமாவாசையும் இந்த நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தாய் வழி உறவிலும் தந்தை வழி உறவிலும் இறந்து போன முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் பித்ருக்கள் தோஷம் விலகி அனைத்து செல்வங்களும் கிடைத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.